உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலையார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. தமிழக பாஜக சமீப நாட்களிலே வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி வருகிறது. கடந்த 1-2 வருடங்களாகவே அதிமுக இந்த குற்றச்சாட்டை அவ்வப்போது வைத்து வந்தாலும் கூட சமீப நாட்களிலே வந்து அதிமுக, தமிழக வெற்றி கட்சி இந்த இரண்டு கட்சிகளுமே ஆட்சி அதிகாரம் டெல்லியிலே கையில் இருந்துமே கூட தமிழக ஆட்சியாளர் மீது திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள், அந்த அமைச்சர்கள் செய்யும் தவறுகள் மீது மத்திய பாஜக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இங்கே வந்து போராட்டங்கள் எல்லாம் நடத்தி நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு மிக மிக பலமாக எழுந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளில் நியாயம் இருக்கிறதா அல்லது இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மக்களுடைய ஆதரவு கிடைக்குமா? இதை சொல்லி பேசுவதாலே அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கட்சிக்கும் ஆதரவு அதிகரித்து தமிழக பாஜக மற்றும் annamalai யுடைய ஆதரவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இதை பற்றிய ஒரு வேகமான அலசல். உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருவதற்கான ஒரு அடிப்படை ஆதாரம் என்ன என்று சொன்னால், பல முறை பல சந்தர்ப்பங்களிலே வந்து பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள் மீது ஏராளமான அமலாக்கத்துறை ரெய்டுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இப்போ இல்லை, எப்போது வந்து 2021 வந்து திமுக வெற்றி பெற்றதோ அதன் பிறகு தொடர்ந்து பல அமைச்சர்கள் மீது ரெய்டு நடந்து கொண்டிருந்தது. அதிலே ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் தண்டிக்கப்பட்டார். அது கூட வந்து ட்ரையல் இன்னும் முடியல. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில் நடந்த அந்த டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம், வேலை வாங்கி தருவதற்கு லஞ்சம் பெற்ற வழக்கிலே வந்து மிக மிக தாமதமாக மத்திய அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து அதன் அடிப்படையில் வந்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். புழல் சிறையில் அவர் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் இருந்தார். அமலாக்கத்துறை இந்த வழக்கை வந்து டெல்லி சென்னை உயர்நீதிமன்றத்திலும் டெல்லி உச்சநீதிமன்றத்திலும் நடத்தியது. ஆனால் அந்த வழக்கிலே வந்து வழக்கு விசாரணை, குறுக்கு விசாரணைக்கு வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒத்துழைக்கவில்லை என்று அமலாக்கத்துறை பலமாக ஒரு குற்றச்சாட்டை வைத்தது. பல முறை அதை இந்த வழக்கிலே வந்து தான் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று பல காரணங்களை சொல்லி அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரியிருந்தார். கிட்டத்தட்ட 7-8 முறை அவர் கீழமை நீதிமன்றம் மற்றும் மேல் நீதிமன்றங்களிலே வந்து ஜாமீன் வேண்டும் என்று கேட்ட பிறகு இறுதியிலே வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர் வந்து உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இங்கு வந்து இந்திய சட்டப்படி வந்து ஜாமீன் அப்படிங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு கொலை குற்றவாளி தவிர மற்ற பிற குற்றங்கள், எக்கனாமிக் அஃபென்சஸ் எல்லாம் வந்து ஜாமீன் கிடைப்பது என்பது அந்த வாதங்களை பொறுத்து அமைகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எப்படி ஜாமீனில் தான் வெளியிருக்கிறார். இதே போன்ற ஒரு வழக்கு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் மீதும் போடப்பட்டது. அதிலே வந்து அவர் ஜாமீன் பெற்று வந்துதான் டெல்லி சட்டமன்ற தேர்தலை பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஆனால் அங்கே ஆம் ஆத்மி கட்சி தோல்வியை தழுவிவிட்டது. இது ஒரு உதாரணம் தான். ஆக டெல்லியில் நடக்கும் வழக்குகளும் சென்னையில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நடக்கும் வழக்குகளும் ரெண்டுமே அந்த எக்கனாமிக் அஃபென்சஸ், பொருளாதார குற்றங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஒரே விதமான வழக்குகள் தான்.
அந்த வழக்குகளில் வந்து ஜாமீன் கிடைப்பதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம், ஒரு ரொம்ப சிரமமான விஷயம் கிடையாதுங்கிறது சட்ட நுணுக்கர்கள் ஓரளவுக்கு சொல்லுவது. அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்து இப்பொழுது ஜாமீன் கிடைத்த வேகத்திலேயே வந்து ஒரு தமிழக அமைச்சராகி கூட ஆகிவிட்டார். மீண்டும் சர்வ வல்லமை பொருந்தி கிட்டத்தட்ட அமைச்சரவையில் நம்பர் 3ஆக வலம் வருகிறார். இதைத்தான் வந்து இங்கு இருக்கும் பல பொதுநோக்கர்கள், பப்ளிக் அப்சர்வர்ஸ் மற்றும் பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் கேட்பது என்னன்னு சொன்னாக்க வந்து இவ்வளவு சீரியஸான ஒரு குற்றங்கள் செந்தில் பாலாஜி மீது இருந்துமே கூட அவர் ஜாமீனில் வெளிவருவதை வந்து அமலாக்கத்துறை தடுக்க முடிக்கவில்லை. அதன் பிறகு அவர் மந்திரியாக பொறுப்பேற்றார். மந்திரியாக பொறுப்பேற்ற பிறகு அதை எதிர்த்து ஒரு வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கில் கூட டெல்லி உச்சநீதிமன்றம் வந்து டெல்லி நீதிமன்றம் வந்து எவ்வளவு, அதாவது உங்களுக்கு சட்டத்தின் மேல் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிறது எப்படி நீங்கள் வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுதே நீங்கள் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு இன்னும் வரவில்லை. அதாவது அவர் அமைச்சராக தொடரலாமா இல்லையா, அல்லது அவர் அமைச்சராக தொடர்ந்தால் அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டுமா அப்படிங்கிற அந்த இறுதி தீர்ப்பு அந்த நாள் ஒத்தி ஒத்தி கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 2-3 இருக்கு. இந்த மாதிரி பல காரணங்கள், அதாவது செந்தில் பாலாஜி அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு உதாரணம், இதுபோல பல உதாரணங்கள் இருக்கின்றன. அதன் பிறகு வந்து இந்த மணல், ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை ஊழல் பெரிய அளவில் பேசப்பட்டது. அதனுடைய அந்த ஊழல் எவ்வளவு பெரியது அப்படிங்கிறதுக்காக வந்து மன்னிக்கவும், அந்த டெக்னிக்கல் டீமுடைய உதவியெல்லாம் எடுத்து பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாக சொல்லப்பட்டது. அதன் பிறகு வந்து அந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட இடங்களில் வந்து வேலூரில் வந்து பெரிய அளவிலே அமலாக்கத்துறை ரெய்டெல்லாம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த மணல் கான்ட்ராக்டர்கள் மீதும் தமிழகம் முழுவதும் இது பெரிதும் பேசப்பட்ட ரெய்டுகள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த ரெய்டுகளுக்கு பிறகு என்ன ஆயிற்று அப்படிங்கிறது எந்த தகவலும் கிடையாது. அதாவது அப்போ வந்து பல ரூமர்ஸ், பல வதந்திகள் இருந்தன. அமைச்சர் துரைமுருகன் கைது செய்யப்படலாம், கதிரானந்த் கைது செய்ய, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் கைது செய்யப்படலாம், இப்படி ஏராளமான வதந்திகள் இருந்தன. ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. அன்று வந்து அந்த கனிம வளம் கொள்ளையில வந்து மாவட்ட ஆட்சியாளர்களை வந்து அமலாக்கத்துறை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் விசாரணைக்கு அழைத்தது. அமலாக்கத்துறை அவர்கள் விசாரணைக்கு வர தேவையில்லை என்று அவர்கள் தரப்பிலே ஒரு வழக்கு போடப்பட்டது. அதன் பிறகு அந்த வழக்குமே நடந்து அவர்கள் வந்து குற்றவாளிகள் அல்ல, அவர்களை விசாரிக்கிறதுக்கு அந்த அமலாக்கத்துறை அவரை அலுவலகங்களுக்கு அவரை அழைக்க தேவையில்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்தது. இது போல பல உதாரணங்களிலே வந்து அந்த லாஜிக்கலி லீகல் க்ளோஷர் எந்த வழக்கிலும் ஏற்படவில்லை அப்படிங்கிறதுக்கு உண்மைதான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அதனால் இதற்கு பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பா? பாரதிய ஜனதா கட்சி வந்து ஜுடிஷியரி சட்டத்துறையை அல்லது சட்ட தீர்ப்புகள் துறையை வந்து ஒரு ஆளும் கட்சி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. சட்ட நடவடிக்கைகளில் வந்து ரெண்டு தரப்புமே, அதாவது குற்றம் சாட்டுகின்ற அமலாக்கத்துறை ஆகட்டும் அல்ல எதிர்த்தரப்பில் வந்து யார் வந்து தங்களை டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்களோ, தங்களை பாதுகாத்து சட்டத்தால் பாதுகாத்துக் கொள்கிறார்களோ, அது அமைச்சர் செந்தில் பாலாஜியாக இருக்கலாம், இல்லை துரைமுருகனாக இருக்கலாம், இல்லை கதிரானந்தா இருக்கலாம், இல்லை பல முன்னாள் அமைச்சர்கள் பொன்முடி அதை போல இப்போது ஜாமீனில் தான் வெளியே இருக்கிறார். இப்படி பல விஷயங்களில் வந்து சட்டம் அந்த லீகல் கோர்ஸ் ரீகோர்ஸ் எப்படி போகிறது அப்படிங்கிறதுல வந்து ஆளும் கட்சிக்கு எந்த விதமான ஒரு கண்ட்ரோல் கிடையாது. சரி, மாநிலத்தின் ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்கு பதிலாக இங்கே வந்து குற்றம் சாட்டுபவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அப்பொழுது எதற்கு வந்து ஊழலை பற்றி பெரிதாக பேச வேண்டும், நாங்கள் ஊழலை ஒழிப்போம் என்று ஏன் பேச வேண்டும் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவில் வந்து பிரதமர் modi பிரசாரத்துக்கு வரும்பொழுது கூட திமுகவுடைய ஊழல் மன்னிக்க முடியாத ஊழல், திமுகவுடைய குடும்பமே அந்த முதல் குடும்பம் கருணாநிதியுடைய குடும்பமே வந்து ஊழல் குடும்பம்னு அதை 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பிரசார பொருளாக வந்து நரேந்திர மோடியை செய்திருந்தார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் வந்து திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய முதல் குடும்பம்லாம் வந்து ஏராளமான சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள், அதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த DMK ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வந்து annamalai பெரிய ஒரு சர்ச்சைக்கிடையே வெளியிட்டார். DMK ஃபைல்ஸ் 1 வந்தது, DMK ஃபைல்ஸ் 2 வந்தது. அதன் பிறகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசிய அந்த ஒரு ஆடியோ, அதாவது எப்படி ஏராளமாக முதல் குடும்பமும் அவருடைய மருமகனும் சொத்துக்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை சேர்த்திருக்கிறார்னு சொல்லிட்டு அவர் பேசியதாக ஒரு ஆடியோவை வெளியிட்டிருந்தார். இப்படி பலவிதமாக தொடர்ந்து வந்து இந்த ஊழல் குறித்த செய்திகள் வெளிவந்து கொண்டு இருந்துமே கூட அந்த கன்விக்ஷன், அதாவது சட்ட நடவடிக்கைகளால் ஒருவர் தண்டிக்கப்படுவதுங்கிறது ஒரு சிறு துரும்பு கூட அசையவில்லைங்கிறது உண்மைங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அதற்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல காரணம் என்னன்னு பார்த்தாக்க, உறுதியாக வந்து சட்டத்திலே வந்து ஒருவர் தங்களை பாதுகாத்துக் கொள்ள குற்றம் சாட்டப்படுபவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான அனைத்து வழிமுறைகளும் இருக்கின்றன. அது அவர் ஜாமீன் வாங்குவதாக இருக்கலாம், இல்லை வழக்கை நிறுத்தி வைப்பதாக இருக்கலாம், இல்லை தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று வாதிடலாம். ஆக அந்த மாதிரி ஒரு சிவில் கேசஸ்ல வந்து இந்த மாதிரி வாதங்கள் மாதங்களாகலாம், வருடங்களாகலாம். அதிலே வந்து ஒரு ஆளுங்கட்சி இருப்பதனாலே வந்து அதில் அவங்க தலையிட்டு இந்த விசாரணையை முடுக்க முடியும், வேகப்படுத்த முடியுங்கிறது வந்து ஒரு தவறான புரிதல் அப்படின்னு எந்த சந்தேகமே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது பாஜக தலைவர் annamalai வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து விரைவிலே நாங்கள் எல்லோருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து ஒரு ஆர்வத்திலே சொன்னது, ஒரு அரசியல் காரணங்களுக்காக சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவர் சொன்னதாலே வந்து வேகமாக நடவடிக்கைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த லாஜிக்குமே கிடையாது. அப்படி நடப்பதற்கான வாய்ப்பும் கிடையாது. அப்படி நடந்தால் பிறகு வெளியிலிருந்து ஒருவர் சொல்லுவதன் அடிப்படையில் வந்து நீதிபதி தீர்ப்புகளை எடுக்கிறார் அல்லது தீர்ப்புகளை அறிவிக்கிறாருங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு நீதி அமைப்பின் மீது வரும் அப்படிங்கிறதை எல்லோரும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக இந்த அடிப்படையில் பார்த்தால் மத்தியில் ஆளுகின்ற பாஜக என்ன செய்தாலும் இந்த வழக்குகளை துரிதப்படுத்துவதுங்கிறது இயலாத காரியங்கள் தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் 2G வழக்கு விசாரணை எவ்வளவோ ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது.
யூபிஏ, இரண்டாவது யூபிஏ, மன்மோகன் சிங்குடைய இரண்டாவது ஆட்சியிலே நடந்த தொடரப்பட்ட வழக்கு. அதன் பிறகு வந்து அந்த வழக்கிலே வந்து ஆ. ராசா மற்றும் kanimozhi வந்து குற்றமற்றவர்கள் என்று விடுதலை ஆகிவிட்டார்கள். அந்த விடுதலையை எதிர்த்து சிபிஐ அப்பீல் உடைய சிபிஐ உடைய மேல்முறையீடு வந்து இன்னுமே வந்து டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த வழக்கு, அந்த மேல்முறையீடை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதுங்கிறது இன்னைக்கோ நாளைக்கோ இழுத்துக்கிட்டே இருக்கு. ஆக எத்தனை ஆண்டுகள் அந்த வழக்கு நீண்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உதாரணம் தான். அவ்வளவு பழைய வழக்கே வந்து கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகள் நீண்டு கொண்டு இருக்கும் பொழுது சமீபத்திய வழக்குகள் வந்து இப்படி இன்னும் பல ஆண்டுகள் நீண்டு கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். ஆனால் இதை வந்து காரணமாக காட்டி ஊழலை ஒழிப்போம், ஊழலுக்கு எதிராக நாங்கள் இங்கே ஊழலுக்கு எதிராக ஆட்சி புரியும் திமுகவை வந்து நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரெட்டாரிக், ஒரு தேர்தல் பிரசார ஆயுதமாக இருக்க முடியுமே தவிர, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார், ஒரு annamalai சொல்கிறார் அல்லது நரேந்திர modi சொல்கிறார் என்பதாலே ஜுடிஷியரி வேகமாக தீர்ப்பு கொடுப்பதுங்கிறது நடக்கவே போவதில்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். ஆனால் இது வந்து ஒரு பெர்செப்ஷன் மேனேஜ்மெண்ட்ல வந்து சாதாரணமாக பலரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் தான் இந்த குற்றச்சாட்டு எழுகிறது. அதாவது இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து பாஜக வந்து திமுகவுடைய பி டீம், பாஜகவும் திமுகவும் ஒரு ரகசிய உறவு வைத்திருக்கிறார்கள், அதனால் தான் வந்து தண்டனைகள் வழங்கப்படவில்லை, சும்மா வந்து கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடந்த வாரம் நடந்து முடிந்த டாஸ்மாக் ஊழலிலே கூட பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு annamalai சொல்லியிருந்தார். annamalai சொல்லி ஒரு 24 மணி நேரத்தில் அமலாக்கத்துறையும் ஒரு பெரிய அறிக்கை கொடுத்தது. ஆனால் அது சம்பந்தப்பட்ட கைதுகளோ இல்லை அது வெளிப்படையான விசாரணைகள் அல்லது டாஸ்மாகுடைய அதிகாரிகளை கைது செய்வது, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வது, அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஒரு ஊழல் வழக்கு நடந்திருக்கிறது சொன்னால் அந்த ஊழல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதனுடைய முதல் நடவடிக்கை வந்து ஒரு எஃப்ஐஆர், ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அமலாக்கத்துறையால் அது ஃபைல் பண்ணியிருக்கணும். ஆனால் இதுவரை அது செய்யவில்லை. அதற்கு காரணம் என்ன? பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, கிடைத்த ஆதாரங்கள் போதுமான ஆதாரங்களா? அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து யாரை குற்றம் சாட்டுவது, யாரெல்லாம் கைது செய்யலாம், அப்படி கைது செய்தால் அது வந்து நீதிமன்றத்தில் இந்த கைதுகள் செல்லுபடி ஆகுமா, அதாவது legally will they be tenable, அந்த நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு நிற்குமா, இப்படி பல 10 விஷயங்களை வந்து அமலாக்கத்துறையோ இல்லை எந்த அரசு அமைப்போ வந்து கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறம் தான் வழக்கு போகும் ஸ்டேஜில் எஃப்ஐஆர். ஆக இந்த அடிப்படையிலே பார்க்கும்பொழுது annamalaiயாக இருந்தாலும் சரி இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி உறுதியாக தண்டனைகளை பெற்று நாங்கள் தருவோம்னு சொல்லுவது இயலாத காரியம் தான் கலையதார்த்தம். அப்படி சொல்லுவதாலே தான் அது வந்து பேசு பொருளாகிறது. குறிப்பாக வந்து இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை தமிழக வெற்றி கட்சியோ வந்து அது ஒரு பெரிய அரசியல் விஷயமாக ஆக்கிவிட்டார்கள்ங்கிறது உண்மைதான். அதே போல் அரசியல் ரீதியாக வந்து மத்திய அரசு மாநில அரசு நல்லுறவு ஒரு பக்கம் இருக்கிறது. டெல்லிக்கு வந்து துணை முதல்வரோ முதல்வரோ சென்றால் உடனடியாக பிரதமர் modiயை சந்திக்கிறார்கள், அது ஒரு குற்றச்சாட்டாக வருகிறது. அதே போல மாநிலத்தில் வந்து இங்கே காலம் சென்ற முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியுடைய அந்த உருவம் பதித்த நாணயம் வெளியீடு விழாவிலிருந்து மத்திய அமைச்சர் rajnath singh பங்கு கொண்டார். அந்த விழா ஒரு அரசு விழாவாக நடந்தது. இதனாலெல்லாம் திமுகவோடு மறைமுக உறவில் இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு அதிமுக மற்றும் Tamilaga vetri katchi போன்ற கட்சிகளுக்கு சுலபமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் கலையதார்த்தம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படிங்கிறது வந்து சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் தான் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுடைய வாக்கு வங்கி பெரிய அளவில் உயர்ந்திருந்தது. அப்பவே கூட இந்த குற்றச்சாட்டுகள் இருந்தது. அப்பவே இதே ஸ்டேஜ் தான் எந்த செந்தில் பாலாஜி பிணையிலே வெளியே வந்திருந்தார். பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அமைச்சர் பொன்முடி ஆகட்டும், அதே போல தங்கம் தென்னரசு ஆகட்டும், இல்லை அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இவர்கள் மீது எல்லோரும் மீது. ஆக இந்த ரகசிய உறவு இருக்கிறதா இல்லையா, திமுக பாஜக ரகசிய உறவு என்ற குற்றச்சாட்டுகளை வந்து மக்கள் ஏற்கிறார்களா இல்லையாங்கிறதை காலம்தான் பதில் சொல்லும். 2026 சட்டமன்ற தேர்தலிலிருந்து ஒருவேளை பாஜக பெரிய அளவிலே வாக்குகளை பெற முடியவில்லை, குறிப்பாக அவர்கள் தனியாக போட்டியிட்டு பெரிய அளவிலே வெற்றிகள் பெற முடியவில்லை என்று சொன்னால் அப்பொழுது உறுதியாக மக்கள் ஓரளவுக்கு இதை ஏற்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கணக்காக இருக்கிறது. தமிழக வெற்றி கட்சியை பொறுத்தவரை அது ஒரு புதிய கட்சி. அவங்களுக்கு வந்து எவ்வளவு புதிய வாக்குகள் வருகிறதோ அது நல்லது அப்படிங்கிறதுனால அவங்க அந்த ஓட்டர் பேஸ், அதாவது அவருடைய விஜயுடைய ஆதரவாளர்களை மீறி வெளியிலிருந்து மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். அதிலே வந்து பாஜகவுக்கு எதிராக மக்களை திருப்பிவிட்டால் அந்த வாக்குகள் விஜய்க்கு வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பலமுறை நாம் சொன்னது போல அவர்களுமே வந்து மிக மிக வலுவிழந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெறும் 20-21% வாக்குகளை தான் பெற முடிந்தது. ஆனால் அவருடைய உண்மையான வாக்கு வங்கி கிட்டத்தட்ட 26-27% இருக்கும். அந்த வாக்கு வங்கியை மீட்டெடுப்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகளில் வந்து உறுதியாக அவர்கள் செயல்பட வேண்டும். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைத்தாதான் அவர்களை பொறுத்தவரை பாஜக வளர்ச்சியை தடுக்க முடியும் என்று அவர்கள் பார்க்கிறார்கள். இறுதியிலே வந்து இந்த விஷயத்திலே வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறார்கள், மக்கள் வந்து உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து மீடியாவில் சர்ச்சை செய்யப்படுகிற விஷயம். ஆன்லைனில் இருக்கிற அந்த ஆன்லைன் ஆதரவாளர்கள், சோசியல் மீடியா இருக்கிற ஆதரவாளர் தான் இதெல்லாம் பெரிய அளவில் பேசுகிறார்கள். ஆனால் கன்வென்ஷனல் மீடியா, தொலைக்காட்சி விவாதங்களிலோ இல்லை நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின்ஸ், பத்திரிகை, தினசரி பத்திரிகைகள், வாராந்திர பத்திரிகைகள், அரசியல் பத்திரிகைகளில் இது ஒரு பெரிய செய்தியாக வருவதில்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தமாக. இந்த விஷயத்தை அப்படி பார்த்தால் 100க்கு ஒரு 20 பேர் பேசுவார்கள், பாக்கி 80 பேருக்கு இந்த விஷயம் தெரிந்து கூட இருக்காது. அந்த அளவிலே இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருள் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் இது வந்து இந்த விஷயத்திலே மெரிட் இருக்கா, அதிமுக மற்றும் Tamilaga Vetri Katchiயோட குற்றச்சாட்டுகள் எடுபட போகின்றனவா இல்லையாங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். annamalai யை பொறுத்தவரை அவர் அரசியலுக்கு வந்த நாளிலிருந்து, தமிழக பாஜக தலைவராக ஆன நாளிலிருந்தே தொடர்ந்து அவர் எடுத்திருக்கிற ஸ்டாண்ட் வந்து திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய எதிரி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அதற்காக எவ்வளவு வருடங்கள் போராடுவது என்றாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மத்தியிலே நடக்கின்ற பாஜக ஆட்சி வந்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கிறது. 10 ஆண்டுகள் கழித்து மூன்றாவது முறை பிரதமராக அடியெடுத்து இருக்கும் நரேந்திர modi வந்து அந்த நாட்டிலே பெரிய ஒரு நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சிக்கு எதிரான ஊழல் பேர்வழிகளெல்லாம் வந்து விரட்டுவதுதான் எங்களுடைய நோக்கம்னு annamalai பலமுறை சொல்லியிருக்கிறார். அதைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா, இல்லை இந்த ரகசிய உறவு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டில் கொஞ்சமாவது வலு இருந்து மக்கள் அதை நம்புகிறார்களா, இவையெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல முடியும்.
ஆனால் இந்த இரண்டு கட்சிகள் அதிமுக, இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய அதிமுக மற்றும் Tamilaga vetri katchi, இந்த இரண்டு கட்சிகளுக்குமே அவங்களுடைய காரணங்கள் இந்த குற்றச்சாட்டை பெரிதுபடுத்துவதில் இருக்கிறது. அதே போல் ஆன்லைனில் இருக்க அவங்க ஆதரவாளர்கள், சோசியல் மீடியா, எக்ஸ் தளம், ஃபேஸ்புக் போன்ற இடங்களில் அவங்க ஆதரவாளர்கள் வந்து annamalai யை தாக்குவதற்கு இது ஒரு பெரிய காரணமாக பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக சமீப வாரங்களில் வந்து annamalai பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதனால் annamalai மீது கடும் கோபத்தில் இருக்கும் இந்த அதிமுக மற்றும் பாஜக Tamilaga vetri katchi ஆதரவாளர்கள் annamalai யை தாக்குவதற்கு இது ஒரு பெரிய ஒரு காரணமாக கையில் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். பொதுமக்கள், பொதுவெளியிலே வந்து வாக்களிப்பவர்கள் அவர்களெல்லாம் வந்து இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க, அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கிறது, அவங்களுடைய வாக்கு, அவங்க வாக்கு செலுத்தும் அந்த முடிவு வந்து இதனால் மாறுமா அப்படிங்கிறதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தல் வரை காத்திருப்போம். இந்த விஷயத்தில் வந்து கட்டாயமாக உங்களுக்கு கருத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி ரகசிய உறவு குற்றச்சாட்டு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுங்க. நான் வேறொரு சுவையான கண்ணோட்டத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.